ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் vel academy லேருந்து சுஜிதா பேசுகிறேன். நம்ம Tnpsc economicsல் நாட்டு வருமானம் பார்த்துட்டோம். இந்த video no 3 இன்றைக்கி பார்க்க போகிறோம். போன வீடியோவில் வந்து ஜிடிபியோட கணக்கீடு முறை வரையும் பார்த்துருந்தோம். இப்போ ஜிடிபியோட அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ் மாதிரி பார்ப்போம். ஓகேவா? நோட் பண்ணிங்க. என்னென்ன ஜிடிபியோட முக்கியத்துவம் சொல்கிறேன். ஜிடிபி ஏன் தேவை, ஓகேவா? அதனால் நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு பார்த்துங்க. பொருளாதார திட்டமிடுதலின் வழிகாட்டியாக இருக்கிறது. நெக்ஸ்ட் ரெண்டாவது பாயிண்ட்டு, வாங்கும் திறன். இப்போ ஜிடிபி நம்ம கணக்கிறதுனால நமக்கு என்னென்ன லாபம் அப்படிங்கிறத மதிப்பிட பயன்படுகிறது. மூணாவது, பொருளாதார வளர்ச்சி பற்றிய ஆய்வு செய்ய பயன்படுகிறது. நெக்ஸ்ட் நாலாவது, உலகின் வளர்ந்த நாடுகளுடன் ஒப்பீடு செய்து கொள்ள வழிவகை செய்கிறது. ஜிடிபியோட முக்கியத்துவம் பார்த்துங்க. பொருளாதார திட்டமிடுதல் வழிகாட்டியாக இருக்கிறது, வாங்கும் திறனை மதிப்பிட பயன்படுகிறது, பொருளாதார வளர்ச்சி பற்றி ஆய்வு செய்ய பயன்படுகிறது, உலகின் வளர்ந்த நாடுகள் ஒப்பீடு செய்து கொள்ள வழிவகை செய்கிறது. நோட் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட் இதோட குறைபாடுகள் பார்ப்போம். ஜிடிபியோட குறைபாடுகள், டிஸ்அட்வான்டேஜஸ். நாட்டு வருமான பகிர்ந்தளிப்பு பற்றி கூறவில்லை. ஜிடிபி அளவை மட்டும் அளவிடுகிறது, தரத்தை அல்ல.
முக்கிய பண்டங்கள் பணிகள் சேர்க்கவில்லை. அதாவது முக்கியமானதெல்லாம் விட்டுட்டாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு மக்களின் வாழ்க்கை முறை பற்றி கூறவில்லை. மக்களின் வாழ்க்கை முறை பற்றி கூறவில்லை. ஓகேவா? ஜிடிபியோட டிஸ்அட்வான்டேஜஸ் பாட்டுங்க. நாட்டு வருமான பகிர்ந்தளவு பற்றி சொல்ல, ஜிடிபி அளவை மட்டும் அளகிறது, தரத்தை கிடையாது. முக்கிய பண்டங்கள் மற்றும் பணிகளை சேர்க்கவில்லை. மக்களின் வாழ்க்கை முறை பற்றி கூறவில்லை. நோட் பண்ணிக்கோங்க. ஜிடிபி 2025-26 டேட்டா சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ இருக்குன்னு அசம்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா 25-26. ஓகேவா? 7.3லேருந்து 7.4% வரையும் இருக்கும் இந்தியாவில் அப்படின்னு அசம்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து எந்தெந்த துறை எந்தெந்த பர்சன்டேஜ் பார்த்துங்க. சேவைத்துறை தான் ஃபஸ்ட்டில் இருக்குது. ஓகேவா? இதெல்லாம் பேங்கிங் இது மாதிரி உள்ள துறைகள் 54.9%. தொழில்துறை 27%. மூணாவது விவசாயத்துறை 18%. ஓகேவா? சேவைத்துறை 54.9%, தொழில்துறை வந்து 27%, விவசாயத்துறை வந்து 18% சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நோட் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட் நிகர உள்நாட்டு உற்பத்தி பார்ப்போம். அந்த நாட்டு வருமானத்து அளவில் ரெண்டாவது பார்த்துருந்தோம் நிகர உள்நாட்டு உற்பத்தி, அது பேர் NDP. ஒரு ஆண்டில் ஒரு நாட்டில் ஏற்படும் தேய்மானத்தை கழித்த பிறகு கிடைக்கும் நிகர உற்பத்தி. நிகர உள்நாட்டு உற்பத்தி என்ன ஆகுதுன்னா ஜிடிபியில் தேய்மானத்தை கழிக்கிறதா NDP. ஓகேவா? ஜிடிபியில் தேய்மானத்தை கழிக்கணும். ஓகேவா? இப்போ நம்ம ஒரு மிஷினரிஸ் வச்சு இதை ப்ரொடியூஸ் பண்ணுறோம். மிஷின் தேய்மானம் ஆகுமா? அதோட ஆயுட்காலம் குறையுமா? அதை கழிக்கணும். அதான் வந்து நிகர உள்நாட்டு உற்பத்தி, நேஷ்னல் டொமஸ்டிக் ப்ராடக்ட். ஓகேவா? நிகர உள்நாட்டு உற்பத்தி NDP. ஒரு ஆண்டில் ஒரு நாட்டில் ஏற்படும் தேய்மானத்தை கழித்த பிறகு கிடைக்கும் நிகர உற்பத்தி தான். இது நோட் பண்ணி வச்சுங்க.
நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மொத்த நாட்டு உற்பத்தி பார்க்க போகிறோம். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.